Hi, welcome to my channel Salini Vlogs. நண்பர்களே, இன்றைக்கி எது சம்மந்தம் வீடியோஸ் போயிருக்க போன்னு சொன்னால், காலையிலே அம்மாட்ட 200 ரூபா பிடுங்கியாச்சு. பிடுங்கிட்டு போயிட்டு மீன் சந்தையில் போயிட்டு சூட மீன் வாங்கிட்டு வந்தேன். சூட மீன் 1/4 கிலோ சூட மீன் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி அந்த மீன் என்ன செய்ய போகிறோம்னா, நான் என்னுடைய ஸ்டைலில் நான் பொரிக்க போகிறேன். ஓகேவா? வளமே நான் வந்து நார்மலாக தான் பொரிக்க போகிறேன். வீடியோஸுக்காக நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பொரிக்க போகிறேன் நண்பர்களே, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வளமையை வந்து நான் மீன் கறி வீடியோஸ் தான் போட்டிருந்தேன், மீன் கறி வீடியோஸ். இன்றைக்கி நான் மீனை நான் பொரிக்க போகிறேன். ஓகேவா? பொரித்து சாப்பிட போகிறேன். பசிக்குது. பொரியலைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் பொரிச்சு சாப்பிட போகிறேன். நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னுக்கு என் சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து சும்மா ஃபன் விளக்கு மாதிரி தான். ஓகேவா? என்னால் எனக்கு தெரிஞ்சதை நான் சமைக்கிறேன். நான் வந்து ஆகலும் சமைக்க தெரியாத இல்லை, ஆகலும் சமைக்க தெரியும் இல்லை, ஏதோ என்னால் தெரிஞ்சதை நான் வச்சு செய்து வீடியோஸ் போகிறேன், அவ்வளோதான். தப்பாக நினைக்காதீங்க, இதெல்லாம் ஒரு வீடியோஸ் அப்படின்னு நினைக்காதீங்க. முடிஞ்சாலும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோஸுக்குள்ளே போகலாம். நண்பர்களே பாருங்க, குட்டி மீன். ஓகேவா? இதுதான் குட்டி மீன் தான். இது வந்து சூட மீன்னு சொல்லுவாங்க பாருங்க, சூட மீன். ஓகே, குட்டி குட்டி மீன். ஓகே, இந்த மீனை தான் நான் வந்து இன்றைக்கி பொரிக்க போகிறேன். பொரிச்சு வீடியோஸ் போட போகிறேன், நானும் சாப்பிட போகிறேன். ஓகே, இன்றைக்கி ஒரு பொடி நண்பர்களே, மீன் பொரியல்னா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நண்பர்களே பாருங்கள், மஞ்சள் தூள், மசாலா தூள், மிளகாய் தூள் எல்லாம் போட்டாச்சு. எல்லாம் மீனை நடுவு நல்லா வெட்டிட்டேன் பார்த்தீங்களா, வெட்டி வெட்டி வச்சுக்கிறேன். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு உப்பும் போட்டாச்சு. எல்லாத்தையும் கலந்து விட்டு பொரிச்சா சரி. ஓகே, சரி, மசாலா போட்டு பிரட்டியாச்சு. ஓகே, பாருங்க எப்படி இருக்குன்னு. வாசம் தூக்குது நண்பர்களே, வாசம் தூக்குது. பொரிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? ஓகே, எண்ணெய் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு பாருங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் திரண்டு கொண்டு வருது. ஓகே, நல்லா தென்னை கொதிச்சிடுச்சு. ஓகே, இப்போ நம்ம ஒன்று ஒன்று எடுத்து போடுவோம். என்ன செம்மையா இருக்கும் நண்பர்களே. மசாலா தூள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள் போட்டு பொரிச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? எல்லா பக்கம் பக்கமாக வச்சிருக்கேன். ஓகே, நல்ல வாசம் போட்டு சாப்பிடும். நண்பர்களே பாருங்கோ, இங்கே எப்படி பொரிச்சிருக்குன்னு. மற்ற பம்பரட்டி போடணும். சும்மா வாசமாக இருக்கு, மசாலா தூள் எல்லாம் போட்டது. இப்படிதான் நான் பொரிச்சேன் அப்படி எனக்கு பசிக்குதுன்னு.
நண்பர்களே பாருங்கோ இப்படி இருக்குண்டு. சாப்பிடணும் போல இருக்கா உங்களுக்கு? இதில் மிச்சம் கிடக்கு, இதையும் பொறிக்க போகிறோம். ஓகே, மீன் வந்து நல்லா பொரிவடைந்து விட்டது. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? வா, வாசம் வேண்டாம், மீன் வாசம். பேருங்க எப்படி குண்டு குண்டுண்டு குண்டு மாங்காய். இன்றைக்கு ஒரு பிடி பிடி சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நண்பர்களே நண்பர்களே, பொரிச்சாச்சு. வாழை ஒரு பாத்திரத்தில் வாழையில வச்சாச்சு. வாசம் தூக்குது. மசாலா மஞ்சள் மிளகாய்த்தூள் போட்டு உப்பும் போட்டு செஞ்சது ரொம்ப டேஸ்டாக இருந்தது. என்ன எனக்கு நான் இப்படி தான் செஞ்சு சாப்பிடுவேன். நான் வளமையாக வந்து மஞ்சள் தூள் மசாலா தூள் இதெல்லாம் போட மாட்டேன். சும்மா பொரிச்சு பசிக்கிறேன்னு சாப்பிடுவேன். வீடியோஸுக்காக மஞ்சள் தூள் மசாலா தூள்லாம் போட்டு செஞ்சோன்னா சூப்பராக இருக்குது. ஆயுறதுக்கு மொத்த மீன். ஓகே, ஆஹா சொல்லி வேலை இல்லைப்பா. என்ன ஒரு டேஸ்ட்டு. பாலு பாலு பேய் கத்துது பூனை. நம்பி கேட்டு கொண்டிருக்கான் வேணுமா வேணுமா சாப்பிட்றதுக்கு. ஆ நானும் சாப்பிட்டேன், நீங்களும் ஆ ஆ ஆ வேணாமா போங்க. முள்ளு முள்ளு மசாலா தூள் மஞ்சள் தூள் ரொம்ப செம்மையாக இருக்கும்.
நீங்களும் ஒரு செஞ்சு சாப்பிடுங்க. சண்டே தானே, இதுதான் எனக்கு ஸ்பெஷல். மீனை பிடிச்சி ஒரு கட்டு கட்டியாச்சு, சாப்பிட்டு லைவ் வந்து உட்காந்தேன். என்னோட வேலை முடிஞ்சு. லவர் கூட போயில டூவேட் பாடுறதுக்கு வெளியே போகலையா? நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் வீட்டில் தான் இருப்பேன். எனக்கு லவ்வர் வந்து நானும் பைக்கில் ஊர் சுற்றுவேன். எனக்கு ஒருத்தர் இல்லை. லைவ் போகிறதும் சாப்பிடும் இருக்கான். இது ஒரு பேய்.
இதான் தாண்டி காட்டி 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 தின்னுட்டு இருக்கான் பாருங்க.
கொத்துறான். ஏ வேணுமா? ஐ ஐ ஆ தின்னு பேய். மீனை பறிக்கிறதுக்கு திங்கிறதுக்கு பேய். போ, செம்மையா இருக்கு தெரியுமா? போட வேணாம் வீடியோஸுக்கு சாப்பிட்டு அது மாதிரி நீங்களும் அப்படியே ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. மீண்டும் வந்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய் டாட்டா. மறக்காம இன்றைக்கி ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே ஓகே கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க ஃபேமிலி கூட, பாஸ் கூட. ஓகே, நீங்களும் இப்படி படிச்சு சாப்பிடுங்க. ஓகே, பாய்.